ஒரு சாலையினுடைய ரெண்டு புறமும் பச்சை பசேருன்னு அடர்த்தியாக மரங்களும் நிழலும் சில்லுன்னு காற்றும் மிதமான வெப்பமும் இருந்துச்சுன்னா அந்த சாலையில் யாருக்கு தான் ட்ராவல் பண்ண பிடிக்காது? அப்படி இருந்த ஒரு சாலை தான் கோவை சத்தி தேசிய நெடுஞ்சாலை. இந்த சாலையில் ரெண்டு புறமும் நூற்றாண்டு பழமையான பல மரங்கள் இருந்திருக்கு. இதில் புளிய மரங்கள் தான் அதிகம். இங்கே இருக்கிற பல ஊர்களுக்கு இந்த மரங்கள் தான் பஸ் ஸ்டாப்பே. ஆனால் இப்போது நிழலுக்கு கூட ஒதுங்க இடம் இல்லை. இந்த சாலையில் சரவணம்பட்டியில் இருந்து கோவில்பாளையம், அன்னூர் வழியாக புளியம்பட்டி வரைக்கும் சாலையை ரெண்டு புறமும் ஐந்து ஐந்து அடி அகலப்படுத்துகிற பணி கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக நடந்து வருது. சாலை விரிவாக்கத்திற்கு இடையூறாக இருந்த அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு மரங்களை வெட்டுறதுக்கு தேசிய நெடுஞ்சாலைத்துறை அனுமதி கேட்டிருந்தாங்க. ஆனால் மாவட்ட பசுமை குழு ஆய்வுக்கு பின்னாடி நூற்றி ரெண்டு மரங்களை வெட்ட தேவையில்லைன்னு, அறுபத்தொம்போது மரங்களை மறுநடவு செய்யலாமனு, நானூற்றி எழுபத்தி ஒரு மரங்களை மட்டும் வெட்டி அகற்றினா போதுன்னு தேசிய நெடுஞ்சாலை உதவி கோட்ட பொறியாளர், உதவி பொறியாளர் மற்றும் மாவட்ட பசுமை குழு உறுப்பினர்கள் அடங்கிய குழு வந்து முடிவு செஞ்சாங்க. ஆனால் கோவில்பாளையம், குன்னத்தூர், கணேசபுரம், கரியம்பாளையம், அன்னூர்னு பல ஊர்களிலிருந்து சாலைக்கு இடையூறே இல்லாத நூற்றாண்டு பழமையான பல மரங்களை வெட்டியிருக்காங்கன்னு பசுமை ஆர்வலர்கள் கவலை தெரிவிச்சிருக்காங்க. இதில் மறுநடவு செய்ய வேண்டிய மரங்களை வெட்டியிருக்காங்களா, இல்லை வெட்டப்பட்ட மரங்கள் மறுநடவு செய்ய வாய்ப்பு இருக்கான்னு மாவட்ட நிர்வாகம் கள ஆய்வு செய்யணும்னு, மேலும் மரங்களை வெட்டாமல் இருக்க உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு கோரிக்கை வச்சுருக்காங்க.
சத்தி சாலையில் வந்துட்டு ரெண்டு பக்கமும் நிறைய புளிய மரங்கள் காணப்பட்டது. இப்போ புளிய மரங்களோட எண்ணிக்கை வந்துட்டு குறைஞ்சிருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சாலை விரிவாக்கம்.
கோயம்புத்தூர் டு சத்தியமங்கலம் வரைக்குமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது இந்த சாலை. இது ஒரு nationalhighway தான். நேஷ்னல் ஹைவேல வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த சமீப காலத்தில் road அகலப்படுத்துறதுங்காட்டிக்கு வந்து ரெண்டு பக்கம் இருக்கிற நூறு வருட கால பழமை வாய்ந்த மரங்கள் எல்லாத்தையுமே வந்து அகற்றிட்டு இருக்காங்க.
சாலையில் ரெண்டு பக்கமும் அஞ்சஞ்சு அடி வந்துட்டு அகலப்படுத்துகிறதா வந்துட்டு தகவல் இருந்தது. அதன் மூ அதன்படி அதன் தொடர்ச்சியாக சாலை வந்துட்டு விரிவாக்கம் நடந்துகிட்ருக்குது. இந்த சாலை விரிவாக்கத்தில் இருக்கிற மரங்கள் அனைத்தும் வந்துட்டு வெட்டப்பட்டிருக்குது. எத்தனை மரங்கள் வெட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி கணக்கு தெரியல. எவ்வளோ மரங்கள் வந்துட்டு வெட்டுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்குதுன்னு சொல்லி தெரியல. இது போல் எங்கேயாவது சாலை விரிவாக்கம் நடக்கிறப்போ அந்த பகுதியில் இருக்கிற சமூக ஆர்வலர்களையும் பசுமை ஆர்வலர்களையும் சந்தித்து எந்தெந்த மரங்கள் வெட்டப்படப்போ எந்தெந்த மரங்கள் வெட்டப்படாது அப்படின்னு சொல்லி அதில் எண்கள் குறிப்பிட்டு இந்த மரம் வெட்டப்படும், இந்த மரம் வெட்டப்படாதுன்னு சொல்லி கொடுத்தா அனைவருக்கும் தெரிவித்தால் கொஞ்சம் நன்றாக இருக்கும்.
இந்த road அகலப்படுத்துறதுங்கிறது அத்தியாவசியமாக இருந்தாலும் நம்மளுக்கு இந்த மரம் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ முக்கியங்கிறது இந்த காலத்து மக்கள் நம்ம இப்போ வாழ்ந்துக்கிற சூழ்நிலையில் இந்த பூமி, அதாவது குளோபல் வார்மிங் அப்படிங்கிறதுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இந்த மரங்கள் இல்லாதங்காட்டிக்கு தான். ஸோ அதனோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னே தெரியாமல் நாம் அந்த மரங்களை வந்து அகற்றிட்டு இருக்கிறோம்.
இந்த மாதிரி சாலை விரிவாக்கத்தில் மரங்கள் வெட்டப்படும் போது அந்த மரங்களை மறுநடவு செய்கிறதுக்கு அதன் மூலமாக ஒரு முயற்சி செஞ்சலாம். அப்படி செஞ்சால் ஒரு நூறு வருட ஐம்பது வருட பழமையான மரங்களை வந்துட்டு மீண்டும் உயிர் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மரங்களை நாம் வந்துட்டு இவ்வளோ பெரிய மரங்களை வெட்டுறப்போ பார்க்குறப்போ நமக்கு வந்துட்டு ரொம்ப கவலையாக இருக்குது.
பார்த்தீங்கன்னா கோயில்பாளையம் டு குன்னத்தூர் சாலையில் அஞ்சு அடிக்கு, அதாவது இந்த side right side left side ரெண்டு சைடும் அஞ்சு அஞ்சு அடி எடுக்கிறதா தான் சொன்னாங்க. அதுக்குள்ளே இருக்கிற மரங்களை மட்டும்தான் எடுக்கிறேன்னாங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அஞ்சு அடிக்கு தள்ளி இருக்கிற மரங்களையும் டோட்டலாக எடுத்திருக்காங்க. அங்கே வந்து ம அஞ்சு அடிக்கு தள்ளி இருக்கிற மரங்கள் கிளைகள் மட்டும் வெட்டிவிடணும்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் அப்படி எதுவுமே சொல்லாமல் கோயில்பாளையம் டு குன்னத்தூரில் டோட்டலாக எல்லா மரங்களுமே கட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு மூலிமா வந்து நாங்கள் வாலண்டியர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நாலு வருஷமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ச ஞாயிற்றுக்கிழமையும் தவறாமல் வந்து காட்டம்பட்டி குளத்தில், வெள்ளலூர் கோயம்புத்தூர் வெள்ளலூர் குளத்தில், அன்னூர் குளத்துலலாம் வார வாரம் தவறாமல் நாங்கள் களப்பணி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து நம்ம காட்டம்பட்டி குளத்தில் வந்து மியாவாக்கி முறையில் வந்து கிட்டத்தட்ட மூணாயிரம் மரக்கன்றுகள் வச்சு அதுக்கு போர் போட்டு ட்ரிப்ஸு, அதாவது சொட்டு நீர் பாசன வசதி செஞ்சு தண்ணி விட்டு நாங்கள் வளர்த்திட்டு இருக்கோம். ஒரு சின்ன மரத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தணுங்கிற கஷ்டம் வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட நாலு வருஷமாக அதை ரிஸ்க் எடுத்து அந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ நீங்கள் வந்து ரொம்ப சாதாரணமாக வந்து இந்த நூற்றி பத்து நூற்றி இருபது வருஷமான மரங்களை வந்து அடியோடு வெட்டிட்டு போகிறீங்க அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை வந்து சாதாரண மனிதனாக அதை கடந்து போக முடியாமல் தான் எங்கள் ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறோம்.
கார்பன் சமநிலையை வந்துட்டு அடையிறதுக்காக வந்துட்டு நம்ம தமிழ்நாடு அரசின் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை சார்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த நடவடிக்கையில் இந்த சாலையோரங்கள் வெட்டப்படும் மரங்களையும் மறுநடவு செய்வதற்காக ஒரு முயற்சியை எடுக்கணும்னு சமூக ஆர்வலர்கள் சார்பாக கோரிக்கை விடுத்துக் கொள்கிறோம்.